யாழ்ப்பாண மாநகர சபையின் 23ஆம் தேதிய குழு கூட்டம் தெரிவதற்காக தொடங்கப்பட்ட கூட்டத்தின் தொடர்ச்சியாக குழு கூட்டங்களை தெரிவு செய்வதற்கான ஒரு விசேட கூட்டம் இன்று யாழ்ப்பாண மாநகர சபை மேயர் தலைமையிலே யாழ்ப்பாண மாநகர சபையிலே இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்விலே நாங்கள் அன்றைய போல் அல்லாமல் சுமூகமான முறையிலே குழுக்களை தெரிவு செய்வதற்காக எங்களது சகல ஒத்துழைப்புகளையும் வழங்கியிருந்தோம். ஆனாலும் அந்த குழு கூட்டம் முடிந்த பின்பு உறுப்பினர்கள் பலரும், நான் மட்டுமல்ல, பலரும் பல கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் எழுந்து தமது கருத்துக்களை தெரிவிப்பதற்காக சந்தர்ப்பங்களை கேட்ட பொழுது எதை வேண்டுமானாலும் எழுத்துல கொடுங்கோ, அடுத்த கூட்டத்தில் பார்க்கலாம், இந்த கூட்டத்தில் ஒன்றும் செய்யலாது என்று சொல்லி தான் தந்த இடத்தை விட்டு போன பொழுது நாங்கள் அவர்கள் கேரோ செய்து மறுத்திருந்தேன். சபையின் நடுவிலே அமர்ந்து நான் மறுத்திருந்தேன், தயவு செய்து எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாருங்கள். ஆனால் எந்த ஒரு முதல்வரும் செய்யாத ஒரு பிரச்சனையை அம்மா அவர்கள் செய்திருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாங்கள் மக்களாலே தெரிவு செய்யப்பட்டு வந்தவர்கள், வட்டாரத்திலே வெற்றி பெற்று வந்தவர்கள். நான் மீண்டும் அதே வட்டாரத்தை வெவ்வேறு சின்னங்களிலே வெற்றி பெற்று வந்தவன். எனது பிரச்சனையை, எனது மக்களின் பிரச்சனையை நான் கதைக்கிறேன்னு சொன்னால் தெருவிலே இருந்து கதைக்க முடியாது, தெருவிலே இருந்து கத்த முடியாது, சபை கூட்டத்தில் கதைக்க முடியும். அதற்குரிய சந்தர்ப்பங்களை வழங்காமல் இவ்வாறான முறையிலே வழமைக்கு மாறாக எந்த ஒரு நான் இரு முதல்வர்களோடு இவோட மூன்றாவது முதல்வரோடு பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இந்த முறை மாதிரி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் எந்த ஒரு முதல்வரும் நடந்து கொண்டது இல்லை. இன்றைக்கு நடந்து கொண்ட விதமானது எமக்கு மிக மன வருத்தத்தையும் ஒரு ஏமாற்றத்தையும் அளிக்கிறது. இவ்வாறான முறையிலே சபையை கொண்டு நடத்துவாராக இருந்தால் இந்த சபை கடைசி வரைக்கும் ஒரு பெரும்பான்மை சபையை நடத்துவதை போல நடத்த பார்க்கிறார்கள். பெரும்பான்மை இல்லாத ஒரு தொங்குமுறை சபை என்பதை எவ்வளவு இந்த எள்ளுல வேணும் எள்ளின் நுனியன வேலும் கிஞ்சித்தேன்னு நினைக்காமல் பெரும்பான்மை சபையை நடத்துவதை போல நடத்துவதற்கு முடியாது. ஏனென்று சொன்னால் 23 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 13 பேர் இருக்கிறார்கள். எப்பொழுதும் EPDP அந்த பண்டிகை பின்னால் இருக்கிற குட்டி திரிகிற மாதிரி தனக்கு எந்த நேரமும் சப்போர்ட் பண்ணுமென்ற நினைவிலே இருந்து கொண்டு எப்பொழுதும் தான் பெரும்பான்மையுடன் திரிவேன் செய்யலாம் என்று சொல்லி நடத்த பார்க்கிறது நல்லதாக இல்லை. அந்த சபையின் மாண்பை மதித்து நாங்கள் இன்றைக்கு இந்த குழப்பத்தை விளைவிக்காமல் இருந்திருக்கிறோம். எங்களது ஜனநாயக உரிமையை வெளிப்படுத்த கேட்டு செய்திருந்தோமானாலும் சபையின் ஒரு மாண்பை மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் என்ற ஒரு மதிப்பை மதிப்பித்து நாங்கள் செய்திருக்கிறோம். அப்படி இல்லாமல் அவர்கள் கேட்கிறார்கள் ஏனைய விடயங்களை பற்றி குறிப்பிடும்படி எந்த ஆக்டில இருக்கு, மாநகர சபையின் ஆக்டில இருக்குன்னு கேட்கிறார்கள். இதே முதல்வர் அம்மா கீழே இருக்கும்போது எந்த ஆக்டின்படி ஏனைய விடயங்களை கதைத்தார் என்பதை நான் அவரிடமிருந்து இந்த ஊடகங்கள் வாயிலாகவும் அறிய விரும்புகிறேன். அவருடைய நேரையும் கேட்டிருக்கிறேன். கீழே இருக்கும்போது ஒரு கதை, கதலைக்கு போனது ஒரு கதை என்று சொல்லி இது NPP உறுப்பினர்களும் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் தெரிந்திருக்கும். எங்களுடைய காங்கிரஸ் உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். சகலருக்கும் முன்னாலே நடந்த சம்பவம். ஆக கீழே இருந்த ஒரு கதை, மேலே இருந்த ஒரு கதை என்பதை தயவு செய்து நிறுத்திவிட்டு சபை உறுப்பினர்களின் ஜனநாயக கோரிக்கைக்கு மதிப்பளிக்குமாறு ஊடகங்கள் வாயிலாக நான் கோரிக்கை விடுக்கிறேன்.